நீங்கள், நான் ஏற்கனவே உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறேன், நீங்கள் இந்திய குடிமை பணிக்கோ ஆட்சி பணிக்கோ மட்டுமல்ல, பேராசிரியராக ஆக வேண்டும் என்றாலும், விஞ்ஞானியாக ஆக வேண்டும் என்று நினைத்தாலும், நோபல் பரிசு பெற வேண்டும் என்று நினைத்தாலும், இந்த கல்லூரியில் சேர்ந்த முதல் நாளிலிருந்து அந்த இலக்கை நோக்கி, அந்த லட்சியத்தை நோக்கி உங்கள் அடியை ஆழமாக எடுத்து வையுங்கள். இப்போதிருந்தே ஒரு நொடியை கூட வீணடிக்காமல் அதற்காக உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களை எல்லா வகையிலும் செழுமைப்படுத்திக் கொள்ளுங்கள், செதுக்குங்கள், தினமும் அதை காட்சிப்படுத்துங்கள். அதற்கான தகுதிகள் என்னென்ன என்பதை அறிந்து கொண்டு அந்த தகுதிகளை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி செய்தால் நீங்கள் வெற்றி பெறலாம்.
Hello sir, good morning. ஒரு பெரிய பொசிஷன் போகணுன்னா டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
நேர மேலாண்மை என்பது எல்லோருக்குமே மிகவும் முக்கியமான ஒன்று. பெரிய பதவிக்கு செல்கிறவர்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் வீட்டிலே அதிகாலையிலே பால் பாக்கெட்டை போடுபவர்களுக்கு கூட நேர மேலாண்மை தேவை. சற்று தாமதமாக பால் பாக்கெட்டை போட்டால் வேறொருவரை போட சொல்லி நீங்கள் சொல்லிவிடுவீர்கள். உங்கள் வீட்டிலே செய்தித்தாளை போடுகிறவர்களுக்கு கூட நேர மேலாண்மை வேண்டும். எனவே நேர மேலாண்மை என்பது மனிதராக இருக்கிற அனைவருக்குமே தேவையாக இருக்கிறது. நேர மேலாண்மையை இயற்கை செம்மையாக செய்து வருகிறது. அதிகாலையில் யாரும் வற்புறுத்தாமலேயே சூரியன் உதித்து விடுகிறது. எப்போது கோடை காலம் வருகிறதோ அப்போது பனைமரம் நொங்குகளை காய்க்க ஆரம்பித்து விடுகிறது. கோடை வருகிற போது மாமரங்கள் எல்லாம் பூத்து காய்க்கத் தொடங்கி விடுகின்றன. யாரும் கண்டிப்பு கொடுப்பதால் கனிகள் உருவாவதில்லை. மனிதன் மட்டுமே மற்றவருடைய வற்புறுத்தலுக்காக சிலவற்றை செய்து வருகிறான். நீங்கள் உங்களுடைய உள்ளத்திலே வைராகியத்தை வளர்த்து கொண்டால் காலையில் நான்கு மணிக்கு எழ வேண்டும் என்று நினைத்தால் மூன்று ஐம்பத்தொம்போதுக்கே உங்களுக்கு விழிப்பு வந்துவிடும். இருபத்தோரு நாட்கள் நீங்கள் வைராகியத்துடன் நேர மேலாண்மையை செய்தால் அது உங்கள் உயிரியல் கடிகாரத்திலேயே ஒன்றுவிடும். அதற்கு பிறகு நீங்களே விரும்பாவிட்டாலும் நேர மேலாண்மை உங்களை சிக்கன பிடித்து கொள்ளும். அதற்கு பிறகு அதிலிருந்து உங்களால் விடுபடவே முடியாது.
Thank you sir.
Good morning, sir. I'm Davita of, uh, from Department of Geology. Uh, so what type of goals should we set to achieve set to achieve uh, in foreign services as an Indian representative, sir?
The foreign service is one of the components of the civil services examination that is conducted by the Union Public Service Commission. It doesn't have a separate stream for selection. The same competitive examination which has the preliminary, mains and as well as the personality test. If you score good ranks and if you opt for Indian Foreign Service, you will get it. It is not an all India service, it's a central service. Okay.
Thank you, sir.
The last question, because it's nine fifty-eight, so the last question.
Sir, நீங்கள் ஒரு சிவில் சர்வெண்ட், பப்ளிக்காக பீப்புள்ஸ்க்காக எவ்வளவோ பாலிசிஸ் மேக் பண்ணியிருப்பீங்க. அதில் உங்களால் மறக்க முடியாத பாலிசி அண்ட் அது எப்படி வந்து பீப்புள்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு, அது ஏதாவது?
எத்தனையோ கொள்கைகள் அவ்வாறு அதில் நாம் கொள்கைகள் செய்வதில்லை, முன்மொழிவுகளை நாம் அனுப்புகிறோம், அரசாங்கம் அதை அங்கீகரிக்கிறது. என்னளவில் அவ்வாறு செய்த ஒன்று, தமிழ்நாட்டில் தண்டோரா போடக்கூடாது, தண்டோராவை ஒழித்துவிட்டு நாம் தகவல் தொடர்பு கருவிகளை பயன்படுத்த வேண்டும் என்கிற அந்த வழிமுறையை கொண்டு வந்ததை நான் பெருமிதமாக கருதுகிறேன்.
ஐயா, முதலாவதாக எனது அன்பு வணக்கங்கள். ஆஹ் என்னுடைய பேர் சே விக்னேஷ். நான் அரசியல் அறிவியல் துறை தற்பொழுது பயின்று வருகிறேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே மக்களுக்கு வந்து உதவணும், சமூகத்தை வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கு. அதுக்கு நான் மேற்கொண்ட வழி என்ன, நான் மேற்கொண்ட துறை எந்த துறைன்னு பார்த்தீங்கன்னா இந்திய ஆட்சி பணித்துறை. ஆனால் அந்த துறையில் நம்ம நினைக்கக்கூடியதை மக்களிடையே கொண்டு சேர சேர்க்கணும் அப்படின்னா இடையில பல்வேறு அரசியல் தடைகள் வந்து வருது. அப்போது நான் மக்களுக்கு என்னுடைய அவங்களுடைய சமூகத்தை மேம்படுத்துறதுக்கு நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய வழி இந்திய ஆட்சி பணியை, அது ஒரு ஆட்சியாளனாக இருக்கணுமா இல்லை ஒரு அரசியல்வாதியாக இருக்கணுமா ஐயா?
அதாவது தொடர்ந்து நீடித்து பணியாற்றுவதற்கு நீங்கள் எந்த துறையை தேர்ந்தெடுத்தாலும் அந்த துறையில் நீங்கள் அர்ப்பணிப்போடு செயல்படுகிறீர்களா என்பது முக்கியம். என்னை பொறுத்தவரை நாம் இருட்டை சபிப்பதை விட ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றுவதுதான் முக்கியம். அந்த மெழுகுவர்த்தியை மட்டுமல்ல, சில நேரங்களில் கலங்கரை விளக்கங்களை கூட ஏற்றுவதற்கான வாய்ப்பு இந்திய ஆட்சி பணித்துறையிலும் உண்டு என்பதை நீங்கள் எண்ணி பார்க்கலாம்.
மிக்க மகிழ்ச்சி, உங்களோடு உரையாடியதில் மிகுந்த மகிழ்ச்சி. நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், தயவு செய்து உங்களுடைய வகுப்புகளில் நிறைய விவாதங்களை தொடருங்கள், நிறைய கேள்விகளை கேளுங்கள். பேராசிரியர் நடத்துவதை குறிப்புகள் எடுப்பதோடு நிறுத்தி கொள்ளாதீர்கள். ஏன், எதற்கு, எப்படி என்கிற கேள்விகளை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருங்கள். நீண்ட விவாதத்திற்கு ஒவ்வொரு வகுப்பறையும் உட்படுத்துங்கள். அதுதான் உண்மையான கல்வி. அப்போதுதான் அது எப்போதும் நெஞ்சத்தில் நிலைத்திருக்கும். நன்றி, வணக்கம்.
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.